அப்பா என்ற அன்பு தெய்வத்தின் தனித்துவ நாளின்று. வாழ்வுக்கு வழிகாட்டி பொறுப்பேற்கும் சுமைதாங்கி, கனிவுடன் கண்டிப்பும் தந்து வளர்க்கும் தனிப்பெரும் உறவுதான் அப்பா. நிகரில்லா அன்பு கொண்டது எனது தந்தையின் நீங்கா நினைவுகளுடன் இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். அப்பாக்களின் அற்புத வரிகள். என் மகனின் உறவென்பது அவனின் மனைவி வரும் வரை, என் மகளின் உறவென்பது நான் மரணிக்கும் வரை என்பது அப்பாக்களின் தத்துவமாகும். ஆயிரம் உறவுகள் நம் கூட இருந்தாலும் வராத தைரியம் நம் அப்பா நம் கூட இருந்தா தானா வரும். அப்பாவின் கையை பிடித்து கொண்டால் யாருடைய காலையும் பிடிக்கும் நிலை வராது. என்னை பத்து மாதங்கள் கருவறையில் சுமந்தவள் தாய் என்றால், என்னை இத்தனை வருடங்கள் நெஞ்சில் சுமப்பவர் என் அப்பா. I love my அப்பா. I love my அப்பா.